ஹலோ மன்னா, வணக்கம். அமைச்சரே, இன்று காலை நேரமாக வந்து விட்டீர்கள் அமைச்சரவைக்கு. மன்னா, இன்று ஒரு அருமையான செய்திகளை கொண்டு வந்திருக்கிறேன். அப்படியா? என்னது? மன்னா, இவையெல்லாம் கூடாது மன்னா. என்ன அமைச்சரே, எவையெல்லாம் கூடாது? மன்னா, இவையெல்லாம் கூடாது. என்ன அமைச்சரே, விளக்கமாக சொல்லுங்கள். தனியாக தென்னை மரத்தை வீட்டில் வளர்க்கக்கூடாது. அப்படியா? ஏன் அமைச்சரே? மன்னா, ஏன் என்று கேட்கக்கூடாது மன்னா. அமைச்சரே, தெளிவாக கூறுங்கள். மன்னா, தென்னை மரத்தை தோப்பாக தான் வைக்க வேண்டும். தனியாக தென்னை மரத்தை வைக்கக்கூடாது என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அப்படிங்களா அமைச்சரே? சரி அமைச்சரே, அடுத்தது சொல்லுங்கள் பார்க்கலாம். மன்னா, ஒற்றை பனைமரம் உள்ள இடத்தில் வீடு கட்டக்கூடாது மன்னா. ஏன் அமைச்சரே? மன்னா, இதற்கு ஏன் என்று கேள்வி கேட்கக்கூடாது. அப்படியா? சரி சரி, அடுத்தது சொல்லுங்கள். மன்னா, வீட்டு வாசல் நிலைக்கதவு திறந்தவுடன் எதிர்ப்புறம் முருங்கை மரம், மாமரம் நாம் பார்க்கும்போது இருக்கக்கூடாது. அமைச்சரே, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், ஒன்றுமே புரியவில்லை. மன்னா, வீட்டு வாசல் நிலைக்கதவு நாம் காலையில் திறந்தவுடன் எதிர்ப்புறம் முருங்கை மரம், மாமரத்தை நாம் பார்க்கக்கூடாது, முகத்தில் விழிக்கக்கூடாது மன்னா. ஓ, அப்படியா? வீட்டு நிலக்கதவுக்கு முன்னாடி முருங்கை மரம், மாமரத்தை நாம் வைக்கக்கூடாதா? சரி சரி. மன்னா, நன்றாக வளர்ந்த வேப்ப மரத்தை அது மீண்டும் வளரவிடாமல் வெட்டுப்பட்டால் அந்த வீட்டில் உள்ள ஒற்றுமையும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் கெட்டுவிடும் மன்னா. என்ன அமைச்சரே? மன்னா, நன்றாக வளர்ந்த வேப்ப மரத்தை அது மீண்டும் வளரவிடாமல் வெட்டப்பட்டால் அந்த வீட்டில் உள்ள ஒற்றுமை, சந்தோஷம், ஆரோக்கியம் கெட்டுவிடும் அண்ணா.